சொந்தங்கள் சதுர்வேதி மங்கலம், அப்படியே நிறையா மங்களம் மங்களம் முடியும். மங்களம் வந்தாலே அரசன் பிராமணனுக்கு தானமாக கொடுத்த இறைவனுக்கோ இல்லை இறைவனை பூஜை செய்வதற்கோ தானமாக கொடுத்த இடத்துக்கு மங்களம் முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா திருமங்கலம் ஒரு ஊர் இருக்கு. அங்கே வந்து நம்ம கருமாபுரம் மடத்துக்கும் இங்கே இன்னொரு மடம் இருந்தது, ஐயம்பாளையம், அதாவது கவுண்டர்களுக்கு உண்டான மடம் ஒன்று இருக்குது. இப்போ அவங்க ஐயம்பாளையத்தில் இருக்காங்க. இந்த ரெண்டு மடத்துக்கும் திருமங்கலத்தை தானமாக கொடுத்ததாக காகத்தலைவன் கோயிலினுடைய வரலாறுல அது வருது. அப்படி இங்கேயே இருந்து அப்படியே இப்படியே தொன்று தொட்டு இங்கேயே இருந்துக்கிட்டு வராங்க. இதுதான் நம்மளுடைய மடத்தினுடைய வரலாறு. இதை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செப்பேடை காப்பி பண்ணி தொல்லியல் துறையிலிருந்து வந்து இந்த காப்பி எடுத்து தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகமும் தொல்லியல் துறையிலையும் இந்த படியெடுத்து வச்சிருக்காங்க. அதன் முன்பு ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சாங்க வீட்டுக்கு. இப்போ சாமி அங்கே தான் இருந்தது, அந்த வீட்டில் தான் இருந்தது. இப்போ நசீனூர்லேருந்து வந்தாங்க. உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, போய் ஜாதகம் மொத்தம் குருகுருட்ட போய் ஆசீர்வாதம் வாங்க சொன்னு வந்தாங்க. வந்த ஒரு 3 மாதத்துலேயே கல்யாணம் ஆயிடுச்சு. அப்புறம் சாமி நீங்கள் வர வேண்டாம், நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு 50 பேர் வந்தாங்க. ஏதோ ஒரு நாள் சொல்லுங்க சாமி, நாங்கள் வந்துடுறோம் எல்லாம் வரணும்னு. சரி, அம்பாளுக்கு சித்ரா பௌர்ணமி விசேஷம், சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு குரு பூஜை வச்சுக்கலாம்னு சொல்லி அப்படி ஒரு 20 வருஷமா அங்கே சித்ரா பௌர்ணமி விழாவானது ஒரு 1000 2000 பேர் 3000 பேர் பக்கமாக சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வராங்க. அந்த வீட்டில் தான் இது பூஜை பண்ணிக்கிட்டு இருக்குது இடமத்துல. அதனால ஒரு கொட்டாய் போட்டு சித்ரா பௌர்ணமி மட்டும் சாமி அங்கிருந்து கட்டி வச்சு பந்தல் போட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் மறுபடியும் மடம் கட்டிடலாம். ஏன்னா அந்த வருஷம் 600 வருஷத்து வீடு, இந்த பக்கம் மடம் இருந்தது, அங்கே வீடு இருந்தது, காலம் எல்லாம் இடிஞ்சு விழுந்துருச்சு. அதனால வீட்டில் இருந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தோம். மடம் கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறக்கட்டளை போட்டு அதுக்கு தலைவராக எம்என் ராஜா சென்னையில் இருக்கார் இல்லையா, அரங்கண்ணனுடைய மருமகன் மந்திரி இருக்கார்ல, அவருடைய மருமகன் எம்என் ராஜா சென்னையில் இருக்கார். அவரோட தலைமை, அப்புறம் சுந்தரராஜன், அப்புறம் இவர் சேலத்தில் இருக்கிறவங்க பொன்னுசாமி, அவங்கெல்லாம் போட்டு அறக்கட்டளை போட்டு எல்லாம் வரி வசூல் பண்ணி அந்த மடம் கட்டி மட கும்பாபிஷேகம் பட்டாபிஷேகம் எல்லாம் பண்ணி அது ஒரு 5 வருஷமாக இங்கேயே எல்லாம் பூஜைலாம் சிறப்பாக நடந்துட்டு வருது. சித்ரா பௌர்ணமிக்கு எல்லாருமே வருவாங்க. பௌர்ணமிக்கு அங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஊர் பொறுப்பாளர் இங்கே ஒட்டியிருப்பாங்க. அறக்கட்டளையோட நிர்வாகிகள், ஒவ்வொரு ஊருக்கு பொறுப்பாளர்கள் அப்படின்னு போட்டு எல்லாத்துக்கும் சித்ரா பௌர்ணமினா எல்லாத்துக்கும் பத்திரிக்கை கொடுத்து எல்லாருக்கும் ஒரு 2000 3000 பேர் வந்து கலந்துக்குவாங்க. ஏதாவது ஒரு கல்யாணம் ஆகலை, ஒரு குடும்ப அபிவிருத்தி ஆகலை, ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா வந்து பூஜை பண்ணிக்கிட்டு குலகுருவிட்ட அப்பா இருக்கார், அப்பா திருப்பதி போயிருக்கார்.
குலகுருக்கிட்ட எலுமிச்சை பழம் வந்துருச்சு, ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்க. போனோம்னா இது நல்லா ஆகும். அதெல்லாம் இத்தனை இத்தனை வருஷமாக நடந்து வந்துக்கிட்டு இருக்கு. இப்படி தொடர்ந்து இந்த மடம் வசூல் பண்ணி ஒவ்வொரு இதாக கட்டிக்கிட்டு பண்ணிட்டு மடம் மறுபடியும் இப்போ ஒரு 50 வருஷ காலத்தில் அந்த மடம் குலகுரு அப்படிங்கிற அந்த வழக்கம் இல்லாமல் போயிடுச்சு. அது இப்படி மறுபடியும் ஏன்னா காலங்கள் சுழற்சி மாற்றம் காரணமாக இது மறுபடியும் புத்துயிர் பெற்று வந்துக்கிட்டு இருக்கு. இதுதான் நமக்கும் உங்களுக்கும் இந்த மடத்துக்கும் உண்டான தொடர்பு. நான் உங்களுக்கு சில பேர்த்துக்கு மடம் அப்படின்னா நான் என்னன்னு தெரியல. மடம் அப்படின்னா கோவில் நினச்சிட்டு இருக்கோம். மடம் வேறு, கோவில் வேறு. மாதா பிதா குரு தெய்வம். இறைவனை வணங்குவது 3 இடத்துல, ஒன்னொன்று வீட்டில், இன்னொன்று மடத்தில், இன்னொன்று கோவிலில். வீடு என்பது பெற்றோர்களை வணங்கக்கூடிய இடம். பெற்றோருக்கு அப்புறம் தான் தெய்வம். மடம் என்பது குடும்பத்துடன் இருக்கக்கூடிய இடத்துக்கு வீடுன்னு பேர். குலகுரு எங்க இருக்கிறாரோ அந்த இடத்துக்கு மடம் பேர்.
மனம்
இறைவன் எங்க இருக்கிறாரோ அந்த இடத்துக்கு கோவில் பேர்.
கோயில்
குலகுரு இருந்து தீட்சை எடுத்துட்டு ஆச்சாரிய அபிஷேகம் பண்ணிக்கிட்டு பட்டாபிஷேகம் பண்ணிக்கிட்டு, எங்க சிவாச்சாரியிலேயே இல்லை ஆச்சாரிய தீட்சை உண்டு, 4 தீட்சை உண்டு. 4 தீட்சை மட்டும்தான் பண்ணிக்குவாங்க. யார் மடாதிபதியில் இருக்காங்களோ அவங்க தான் பட்டாபிஷேகம் பண்ணிக்குவாங்க. அப்படி பட்டாபிஷேகம் பண்ணிக்கிட்டு சிவ பூஜை பண்ணிக்கிட்டு எங்க இருக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு பேரு மடம் அப்படின்னு பேர்.
மனம்
நம்ம தெரிஞ்சுக்கணும் மடத்துக்கும் கோயிலுக்கும் உண்டான வித்தியாசம் என்ன. கோயில் வந்து இறைவன் இருக்கக்கூடிய இடம். மடம் அப்படின்னா கோபுரம் இருக்காது.
கோவில்
மடம் வந்து குலகுரு இருந்து சிவபூஜை செய்து ஆசீர்வாதம் செய்யக்கூடிய சீடர்களுக்கு ஆசீர்வாதம் செய்யக்கூடிய இடம் மடம். அதான் தீட்சை எடுத்துக்கணும். தர்மபுராதீனம் திருவாவடுதுறையாதீனம் போனோம்னா தீட்சை எடுத்துக்கணும். சமய தீட்சை எடுத்துக்கிட்டு பஞ்சாட்சரம் ஜபம் பண்ணணும். அடுத்து விசேஷ தீட்சை எடுத்துக்கிட்டு ஆத்மார்த்த சிவபூஜை பண்ணணும் வீட்டில். இதெல்லாம் இப்போ யாரும் பண்ணுறதே இல்லை. மடம்னா அதுதான். குலகுருட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தீட்சை வாங்கி, சமய தீட்சை வாங்கி பஞ்சாட்சர உபதேசம் பண்ணி பஞ்சாட்சர ஜபம் பண்ணணும். அடுத்தபடியாக விசேஷ தீட்சை வாங்கினாதான் சிவபூஜை பண்ண முடியும். ஆத்மார்த்த பூஜை பண்ணி சின்னதா சிவலிங்கம் வச்சு சிவலிங்கம் ருத்ராட்சம் வச்சு சிவபூஜை பண்ணணும். அந்த காலத்தில் அப்படி ஜபமும் பூஜையும் பண்ணனால்தான் மந்திரம் சொன்னதுனால பனைமரம் வளர்ந்தது. இங்கே அதெல்லாம் அப்படியே விட்டு போச்சு. மடம்னா என்னன்னு தெரியல, ஒரு குலகுருனா என்னன்னு தெரியல, மடத்துக்கு உண்டான வழிபாடும் கோயிலுக்கு உண்டான கோயில்னா என்னன்னு தெரியல. மடம் அப்படின்னா குலகுரு இருந்து சிவபூஜை செய்து உங்களுக்கு தீட்சை வழங்கி பஞ்சாட்சர உபதேசம் செய்து ஆசீர்வாதம் செய்யக்கூடிய இடம் மடம். திருமங்கலத்தில் பார்த்தீங்கன்னா திருமண தரிசனம்னு உண்டு. 10-15 பாட்டு வரும். இந்த மடத்தினுடைய பிரபாவம்லாம் அதில் இருக்கும். இதுதான் அந்த மடத்தினுடைய விளக்கம். அதனால எல்லாரும் வாங்க, எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வாங்க. சித்ரா பௌர்ணமிகிட்ட வந்து கலந்துங்க. இதே மாதம் மாதம் பௌர்ணமி கூட வந்து கலந்துக்குங்க. எல்லாரும் வந்து மாங்கல்ய காணிக்க, குரு காணிக்க, படியரிசி கொடுத்து குலகுருவிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. இது கோபுரம் வர எங்கள் குடி வளரும் அப்படின்னு இது கடைசியில் அந்த வாக்கியம். உங்களுக்கு மாங்கல்ய காணிக்க, படி காணிக்க, படியரிசி கொடுக்க, கோபுரம் பத்திரகாளி கோபுரம் வளர எங்கள் குடி வளரும் அப்படின்னு ஒரு உயிர் பொருள் தத்தம் ஆவி, உடல் பொருள் ஆவி தத்தம் எல்லாமே உங்களுக்கு சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லி கொடுத்து எழுதி கொடுத்த பட்டயம் இதுதான். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம பத்திரகாளி அம்மன், சூரியன், சந்திரன், சூலம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான நாடாளுக்கு உண்டான பட்டயம் என்பது இருக்கக்கூடியதான பனைமரம், ஏணி, அருவா, இந்த குடுவை, கால்கை பார்த்தீங்கன்னா இதில் பொறிச்சிருப்பாங்க. இதுதான் இந்த பட்டயத்தினுடைய விளக்கம், இந்த மடத்தினுடைய விளக்கம். வேற ஏதாவது கேட்கணுமா? சந்தேகம் இருக்கா?
நாடாளுமன்ற அந்த பட்டையை அடிச்சு கொடுத்துருக்காங்க.